ஓசூர் மாநகராட்சி கல்விக்குழு கூட்டம். கிருஷ்ணகிரி மாவட்டம் ஓசூரில் மாநகராட்சியில் கல்விக்குழு கூட்டம் ஓசூர் மாநகராட்சி ஜூஜுவாடி ஒன்றாவது வார்டு மாமன்ற உறுப்பினருமான கல்விக்குழு தலைவர் ஸ்ரீதர் தலைமையில் புதன்கிழமை இன்று மாலை நடைபெற்றது. மாநகராட்சி செயற்பொறியாளர், நகர்நல அலுவலர் அஜிதா, இன்ஜினியர் செந்தில்குமார் ஆகியோர் முன்னிலை வகித்தனர். இந்த கூட்டத்தில் ஓசூர், ராமநகர், அந்திவாடி, மூக்கண்டப்பள்ளி, காமராஜ் நகர் காலனி, மத்த அக்ரஹாரம் உள்ளிட்ட பல்வேறு அரசு பள்ளிகளை சேர்ந்த தலைமை ஆசிரியர்கள் பங்கேற்று பல்வேறு கோரிக்கைகளை முன்வைத்து பேசினார். இதில் பள்ளி மைதானத்தை சீரமைக்க வேண்டும், செப்டிக் டேங்க் மற்றும் குடிநீர் வசதி ஏற்படுத்தி தர வேண்டும், பள்ளிகளுக்கு கூடுதல் கட்டடம், வகுப்பறைகள் மற்றும் கழிப்பறைகளை கட்ட வேண்டும், இடிந்து விழும் நிலையில் உள்ள சுற்றுச்சுவர்களை சீரமைக்க வேண்டும் என்பன உள்ளிட்ட பல்வேறு கோரிக்கைகளை முன்வைத்து அரசு பள்ளி தலைமை ஆசிரியர்கள் வலியுறுத்தினர். இந்த பணிகளை விரைந்து செய்திட மாநகராட்சி செயற்பொறியாளர் அலுவலர்களுக்கு அறிவுறுத்தினார். இதனைத் தொடர்ந்து கூட்டத்தில் கல்விக்குழு தலைவர் ஸ்ரீதர் பேசுகையில், அரசு பள்ளியில் உள்ள பள்ளி மேலாண்மை குழுவினர் மாநகராட்சி கவுன்சிலர்களுக்கு ஒத்துழைப்பு தர வேண்டும். அவர்களுக்கு தகவல் தெரிவிக்கையில் தெரிவியுங்கள், குழுவாக செயல்படுங்கள். அப்போதுதான் தனியார் நிறுவனத்தின் சிஎஸ்ஆர் திட்டத்தில் இருந்து அரசு பள்ளிகளுக்கு அடிப்படை வசதிகள் பெற்றுத்தர முடியும் என அவர் பேசினார். மேலும் இந்த கூட்டத்தில் மாநகராட்சி அலுவலர்கள் மற்றும் பள்ளி தலைமை ஆசிரியர்கள் என பலர் பங்கேற்றனர். ஓசூரிலிருந்து செய்தியாளர் செல்வமுடன் இராமச்சந்திரன்.